முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எவ்வாறு தாந்திரீக ரகசிய வழிமுறைகளை கையாண்டு நாம் நித்தம் வசீகரமான நபர்களாக மாறுவது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களின் கவனத்திற்கு அடுத்து சொல்லக்கூடிய வழிமுறைகளை நமது ஜென்ம தினம் என்று அழைக்கப்படுகின்ற நமது பிறந்த நாளில் செய்ய வேண்டும். அந்த நாள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், நாம் பிறந்த அதே தேதி, அதே கிழமை, நமது ஜென்ம ராசி நட்சத்திரமும் அதே நாளில் கூடி வரக்கூடிய அந்த நாளில்தான் அடுத்து சொல்லக்கூடிய வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக எந்த ஒரு கோடும் வர்ணமும் இல்லாத சுத்தமான புதிய வெண்மை நிற தாளில் இளஞ்சிவப்பு மையால் நமது முழுமையான பெயரை எழுதி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு எழுதிய அந்த காகிதத்தை ஏதேனும் ஒரு கண்ணாடி புட்டியில் இட வேண்டும். அந்த கண்ணாடி புட்டியானது எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், வெளியில் இருந்து பார்த்தாலும் உள்ளில் இருப்பது பிரதிபலிப்பதை போன்ற கண்ணாடி புட்டியாக தேர்ந்தெடுத்து கொள்வது அவசியமாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு அந்த கண்ணாடி புட்டியில் நாம் எழுதிய காகிதத்தை இட்ட பிறகு அதற்கு மேல் நாட்டு தேன் நிரப்பி அந்த கண்ணாடி புட்டியை நன்றாக மூடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு நன்றாக இறுக்கி மூடிய அந்த கண்ணாடி புட்டியை ஏதேனும் ஒரு பழமை வாய்ந்த சிவ ஆலயத்திற்கு கொண்டு சென்று அங்கே பூமியில் துவாரம் தோன்றி அந்த கண்ணாடி புட்டியை அந்த துவாரத்தில் வைத்து அதற்கு மேலே ஆலமரக் கன்றை ஒன்றை நட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த ஆலமரக்கன்று நன்றாக வளர வளர இவர்களுக்கு வசீகரமானது உண்டாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு அவ்வாறு நடக்கூடிய அந்த ஆலமரத்தை பராமரிக்கக்கூடிய பொறுப்பானதும் அடியார்களுக்கே சேரும். ஆக அந்த ஆலமரத்தை தொடர்ந்து பராமரித்தும் வர வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடியார்களின் கவனத்திற்கு மேற்கூறிய ஜென்ம நாள், கிழமை, நட்சத்திரம் கூடி வரக்கூடிய அதே நாளில் அடியார்கள் எந்த பிறையில் பிறந்திருக்கின்றார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். ஆக அடியார்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தால் தேய்பிறையிலும், வளர்ப்பிறையில் பிறந்திருந்தால் வளர்ப்பிறையிலும் இதை செய்ய வேண்டும் என்பதை அடியார்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, இவ்வாறு செய்யக்கூடிய இந்த ரகசிய வழிமுறைகளை கையாளும் பொழுது ரகசியமாக கையாள வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.